தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தமிழ்நாட்டில் புதிதாக ஏழு மாவட்டங்கள் உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று மாநிலம் உருவாக்கப்பட்ட போது பதிமூன்று மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருந்தன. அதன் பின்பு நடந்த பல பிரிவுகளுக்கு பிறகு தற்போது தமிழ்நாடு முப்பத்தி எட்டு மாவட்டங்களை கொண்டுள்ளது. மாவட்டங்கள் மேலும் தாலுகாக்களாகவும் சிறிய நிர்வாக வட்டங்களாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் சுதந்திரத்தின் போது இந்தியாவில் மெட்ராஸ் பிரசிடென்சி இருபத்தி ஆறு மாவட்டங்களை கொண்டதாக இருந்தது. அதில் பத்து மாவட்டங்கள் இன்றைய தமிழ்நாட்டில் இப்போதும் மாவட்டங்களாக உள்ளன. அதாவது செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், நீலகிரி, சென்னை, மதுரை, ராமநாதபுரம், சேலம், தஞ்சை, திருநெல்வேலி, திருச்சி ஆகியவை இப்போதும் மாவட்டங்களாக உள்ளன. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் புதிதாக ஏழு மாவட்டங்கள் உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய மாவட்டங்கள் உதயமாவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறதாம். தமிழ்நாட்டில் புதிதாக ஏழு மாவட்டங்கள் உதயமாவது தொடர்பாக விரைவில் முடிவுகள் எடுக்கப்பட்டு அறிவிப்புகள் வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது. கும்பகோணம், பொள்ளாச்சி, கோவில்பட்டி, பழனி, ஆரணி, விருத்தாச்சலம், கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய மாவட்டங்கள் புதிதாக உதயமாக உள்ளது. இதற்கான அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் அறிவிக்க உள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்பு இரண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தருமபுரி மாவட்டம் தருமபுரி, ஒசூர், அரூர் மற்றும் கிருஷ்ணகிரி தாலுகாக்களை உள்ளடக்கிய பழைய சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் குளத்தூர், திருமயம், ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி ஆகிய தாலுகாக்களை உள்ளடக்கிய திருச்சிராப்பள்ளி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களின் பகுதிகளில் இருந்து புதுக்கோட்டை மாவட்டம் உருவாக்கப்பட்டது. முப்பத்தி ஒன்னு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஈரோடு மாவட்டம் பவானி, ஈரோடு மற்றும் சத்தியமங்கலம் தாலுகாக்களை உள்ளடக்கிய பழைய கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. இதேபோல எட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அன்று சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டங்கள் முந்தைய ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து மூன்றாக பிரிக்கப்பட்டு சிவகங்கை மாவட்டத்தை உள்ளடக்கிய திருப்பத்தூர், காரைக்குடி, தேவக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை மற்றும் இளையங்குடி தாலுகாக்கள் கொண்டதாக உருவாக்கப்பட்டது. இதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல், பழனி மற்றும் கொடைக்கானல் தாலுகாக்களை உள்ளடக்கிய பழைய மதுரை மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. இருபது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி, ஒட்டப்பிடாரம் மற்றும் திருவைகுண்டம் தாலுகாக்களை உள்ளடக்கிய பழைய திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மேலும் புதிதாக ஏழு மாவட்டங்கள் உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.